நோக்கி பார்க்குறீங்க, பீரு மேலே கொண்டு வச்சுட்டீங்க. இப்போ ரொம்ப நுண்ணலைக்கு வந்துடுது. 14 to 40 சைக்கிளில் ரொம்ப நுண்ணலைக்கு வந்துடுது. அப்புறம் வச்சுட்டு நீங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புறீங்க. அப்போ கிளம்புற போது ஆஃபீஸுக்கு போகணுமே, பேனா எங்கே? நினைவே வரல. பேனா எங்கே வச்சோன்னா எனக்கு தெரியல. காரணம் அந்த ஃப்ரீக்குவன்சி மாறி போச்சு. அது கொஞ்ச நேரம், ஏன்னா இப்போ வந்து அவசரமாக இல்லையே இருக்கிறான், இதில் ஃப்ரீக்குவன்சி மாறி போச்சு வேகம். அன்பர்களே, இந்த ஃப்ரீக்குவன்சி மாற்றத்தில் ஒளி ஒலி சுவை மணம் இவைகளெல்லாம் எப்படி மாறுதுன்றத கவனிங்க. இனிப்பு என்று சொன்னால் என்ன? அது ஒரு சுவை தானே. ஆனால் நாம் ஒரே இனிப்பு என்றால் ஒன்று தான் தெரியும் நமக்கு. மாம்பழம் எப்படி இருக்குதுன்னு கேட்டு பாருங்க, இனிப்பாக இருக்கும். கொய்யாப்பழம் எப்படி இருக்கும்? இனிப்பாக இருக்கும். அது மாதிரி 10 பழத்தை எடுத்து சொன்னோம்னா இனிப்பாக இருக்கும். ஆனால் ஒரே இனிப்பா ஒன்று ஒன்று வித்தியாசம் இருக்குது. அந்த இனிப்பு சுவை என்றது சுழற்சியினாலே ஏற்படக்கூடிய மாறுதல் இருக்குது. அதில் அவ்வளவு ஏற்றத்தாழ்வு வர்றதுனால ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு விதமாக மாறும். 100 இருக்கும், 1000 இருக்கும் வித்தியாசம். இனிப்பு என்றதில் 1000 படிகள் இருக்கும். ஆனால் நமக்கு அது தெரியாது. அதே போல இந்த எண்ண அலைகள்னால நம்முடைய மன அலைச்சூழல் மாறிக்கொண்டே இருக்கு. அதன் பிறகு பார்க்குறா, சரியா கிடைக்கல, ஆஃபீஸ் போகலான்னுட்டு அங்கே போய் பார்த்துக்கலான்னு வர்றார். ஆஃபீஸுக்கு போன பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே வேற ஏதேதோ செயலில் ஈடுபட்டிருந்த போது அந்த ஆல்ஃபா வேவ், அதாவது அந்த 18 20 இந்த பேனாவை வச்சாங்க, அந்த அலைச்சூழலுக்கு வருது. வந்த உடனே இல்ல பேனா வந்து பீரு மேலேயே வச்சுட்டு தேடிட்டு இருந்தேன் நினைக்கிறோம். இப்போ என்ன வந்தது? அதே சுழலை நீங்கள் எந்த சுழல் விரைவில் அதை வச்சீங்களோ அந்த சுழல் விரைவுக்கு வந்தீங்க, அவ்வளோதான். எங்கே வச்சோமோ அங்கே தானே எடுக்கலாம். அந்த மாதிரியாக நம்முடைய மனம் அலைச்சுழல்களால் ஆக்கப்பட்டு அது நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஏன் இதை வற்புறுத்தி நான் சொல்கிறேன்னா, நாம் தவம் செய்கிறோம். குண்டலி யோகம். குண்டம் என்று சொன்னாலே அக்கினின்னு பேர். அதாவது உடல்ல நடைபெறக்கூடிய அக்கினிக்கு குண்டம்னு வச்சாங்க. அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ஆணுக்கு பெண்ணுக்கு சமமாக இருக்கிறதுனால அலின்னுட்டு வச்சு குண்ட அலி குண்டலினின்னு சொன்னாங்க. இப்போ அது அந்த அலையாக இருக்கிறது மனம், அந்த அலைக்கு உட்பொருளாக இருக்கிறது குண்டம், அக்கினி, காந்தம். இப்போ இந்த இடத்துல எத்தனை விதமான எண்ணங்கள் இது வரைக்கும் நாம் வச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு செயலுக்கும் அந்த அலைச்சூழல் மாறுது. அலைச்சூழல் மாறுற போது நம்முடைய மன அலைக்கு அதுக்கு தக்க குணம் ஏற்படும். ஏதோ ஒருத்தர் கேட்டோம், அருமையான சொற்பொழிவு. அப்போ அந்த சொற்பொழிவில் இருக்கக்கூடிய கருத்து பதிந்து போனதுன்னு சொல்றோம். பதிந்து போனதுன்னா எழுதி வச்சாங்களா, முத்திரை அடிச்சாங்களா? ஒன்றும் இல்லை. அது கேரக்டரைசேஷன், தன்மாற்றம் அடையுது. நம்முடைய மனமே இதுவரையில் உணர்ந்ததோடு இப்பொழுது இன்னொன்றையும் உணர்ந்து அதுவாக மாறுற போது அதனுடைய தன்மை மாறி வருது. இதை வினைப்பயன், வினை பதிவுகள்னு சொல்ற மாதிரி பதிவு என்று சொன்னா தனியாக ஒரு முத்திரை குத்துறது இல்லை. எந்த வினையை செய்த இப்போ நீங்க காலையில இருந்து இப்போ வரைக்கும் நடந்து வந்து அதாவது வாழ்க்கையில நடத்தியாச்சு. ஆனா இப்பொழுது ஒரு புதிதாக ஒரு கருத்தை பற்றி சிந்திக்கிறீங்க. இப்ப என்ன, ஏற்கனவே இருந்த ஒரு தன்மையோடு இப்போ சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை கூடி போச்சு. அது பிரித்தெடுக்கவும் முடியாது, அது தவிர்க்கவும் முடியாது. நம்முடைய எண்ணம் எத்தனை சும்மா உட்கார்ந்துருக்கோமே, எத்தனை எண்ணங்கள் வருது. ஏதாயிலும் ஒன்றுல இருந்து ஒன்றை பிரிக்க முடியுமான்னா பிரிக்க முடியாது. எல்லாம் சேர்ந்து தான் எண்ணங்களாக வரும். எப்படி பழத்தில் சுவைகள் ஆயிரம் ஆயிரம் இருந்தாலும் அது ஒரே சுவைதான் இனிப்புன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இப்போ நாம் எத்தனையோ வகையான வினைகளை செய்திருக்கிறோம். அவைகளெல்லாம் தன் மாற்றமாக நம்முடைய மன அலை மூலமாக உணர்ந்தால் அது என்ன, ஒரு மாட்டை பார்க்கிறோம், புலன்கள் மூலமாக கண் வழியாக வந்த ஒளி அலை அங்கே தடுத்து மாடு போல உருவம் எடுக்கிறது. யார் எடுக்கிறது? பார்த்தவன் எடுக்கிறான். அதை தாண்டி அந்த பக்கம் வந்தா நான் என்ன பார்த்தேன்னு நினைக்கிறான், மாடு வருது இல்லை, அந்த மாடா? அந்த மாடு இல்லை, இவன் உருவம் எடுத்தானே அதே தான் திருப்பி திருப்பி எடுக்கிறான். இது சைக்காலஜியில் அல்லது உளவியல் தத்துவத்தில் ரொம்ப முக்கியமான பொருள். நாம் எந்த பொருளை பார்த்தாலும் அதுவாக மாறுகிறோம். மாறியது நிலைக்குதா என்றால் நிலைக்கல. காரணம், பல பொருட்களை நினைச்சு நினைச்சு மன அலைச்சூழல் விரைவாக மாறிக்கொண்டே இருக்குது. அதனால அந்தந்த நேரத்தில் அதை தான் நினைக்கிறோம், மிச்சம் இல்லை. அன்பர்களே, இதே போல நாம் பல வினைகளை செய்திருக்கிறோம். அது நல்வினையோ தீவினையோ, அந்தந்த அலை வரும்போது அதே வினைகளின் நினைவு வரும், குணங்கள் வரும், செயல்களும் வரும். அது போன்ற அதுக்கு ஒத்த நினைவுகளெல்லாம் கூட அந்த சமயத்தில் தான் வரும். யாரோ ஒருத்தர் உங்களை திட்டினாரு, அவர் நினச்சி நீங்கள் கோபப்படுறீங்க, பட்டீங்க, இப்பவும் அதை நினைக்கிற போது அந்த சினம் உண்டாகுது. அதே நேரத்தில் என்ன வரும், இன்னொருத்தன் எங்கேயோ திட்டினான், சினம் வந்தது இல்லையா, அது கூட அப்பதான் வரும். இதே போல் தான் அவன் அந்த மாதிரி என்னை திட்டினான், அதே போல் தான் இந்த மாதிரி என்ன, அதுக்கு ஒத்த அலை சுழலுக்கு ஒத்த எத்தனை செயல்கள் உண்டோ அதெல்லாம் அந்த இடத்துல வர்ற பார்க்கலாம். அன்பர்களே, இதில் இந்த பிரபஞ்ச இயக்கத்தை பற்றி முழுமையாக உணர்ந்து கொள்றது தான் மெய்ஞானம்னு சொல்றோம். இந்த அலையெல்லாம் கழித்து விட்டால்